ஓம் சக்தி. திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காளாபிடாரி ஆசியோடு, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் ஆசியோடு, அருள்மிகு கோட்டை முனியாண்டவர் காவல் தெய்வத்தினுடைய ஆசியோடு திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காளாபிடாரி கோயில் திடலிலிருந்து இந்த காணொலியை உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன். அருமை உறவினர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காளாபிடாரி கோயில் என்பது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜகுல மாதா காவிரிக்கரையை தமிழகத்தை யார் ஆள வேண்டும் என்று நிர்ணயித்தவள். பேரரசர் போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பூ கொடுத்து அந்த பேரரசர் பெருவெற்றியை பெற்றவர். எல்லோரும் போருக்கு வெற்றி பிறகுதான் வாகைப்பூவை சூடுவார்கள். இங்கே இருக்கின்ற வேலில் இருக்கின்ற வேல்மாறன் எனும் சூரன்மாறன் இந்த தாயினுடைய ஆசி இருந்த காரணத்தினால் இளவயதிலேயே காளாபிடாரியிலே வேல் பெற்றதால் வேல்மாறன் என்று புனை பெயரை பட்ட பெயரை பெற்றவர். அதனால்தான் அவருடைய உருவத்தை இங்கே வேலிலே அமைத்திருக்கின்றோம். இந்த பெருவேந்தனுடைய இஷ்ட தெய்வமாகவும் அறத்தின் நாயகாவும் இருந்த இந்த காளாபிடாரியை அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு ஏன் இவர்களுக்கு இவ்வளவு வலிமை வீரம் கிடைக்கிறது என்று எதிர்பார்த்து சில தீயவர்கள் செய்த சூதினால் இந்த திருக்கோயில் அழிக்கப்பட்டது. காளாபிடாரி வழிபாடு ஒழிக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது. ஆனாலும் இன்றைக்கு 20க்கும் மேற்பட்ட 1000 ஆண்டு பழமையான காளாபிடாரி சிலையை நான் தேடி பிடித்து உங்களுக்கெல்லாம் வழங்கி இருக்கின்றேன். பேரரசர் எங்கெல்லாம் போருக்கு சென்றாரோ அந்த அடையாளங்களெல்லாம் உங்களுக்கு நான் உங்கள் மீட்டு உருவாக்கம் என்ற அடிப்படையிலே உங்களிடத்திலே பதிவு செய்திருக்கின்றேன். இந்த இடத்திலே புலவர் பெருமக்களோடு அவர் அமர்ந்து தமிழை வளர்த்தவர். ஓலைச்சுவடில் இந்த தமிழை கல்வெட்டிலே செய்து மெய்கீர்த்தி கண்ட பேரரசர் என்ற பெருமையும் புகழையும் பெற்றவர். அப்படிப்பட்ட கற்றளி கோயிலாக கோட்டையாக இருந்த கோயில் இன்றைக்கு எல்லாமே விளைநிலமாக மாற்றப்பட்டு விட்டது. மீண்டும் இந்த கோயில் அமைப்பதற்காக இன்றைக்கு 1 ஏக்கர் நிலம் வாங்க வேண்டும் என்று உங்களிடத்தில் தொடர்ந்து காணொலியிலே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையுடைய வங்கி கணக்கிலே நீங்கள் அந்த நன்கொடையை கொடுத்தீர்களானால் மிக விரைவிலே இங்கே நிலம் வாங்கி அங்கே பேரரசர் எப்படி அமைத்தாரோ அதே கற்றளி கோட்டையாக இந்த காளாபிடாரி கோயில் மீண்டும் அமைக்கப்பட இருக்கின்றது. பிரம்மாண்ட சிவலிங்கள் எல்லாம் இங்கே வயல்வெளியில் இருக்கின்றன. அதனால்தான் நாங்கள் பிரம்மாண்டமாக காவல் தெய்வம் கோட்டை முனியாண்டவரும் வைத்திருக்கின்றோம். அப்ப கோட்டை எவ்வளவு பிரம்மாண்டமாக வரும் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இங்கே திருப்பணி குழு என்று ஒன்று ஆரம்பிக்க இருக்கின்றோம். மாவட்டந்தோறும் அனைவரும் வந்து இந்த திருப்பணியில இணைத்துக் கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை இருந்தால் நிச்சயம் இந்த கோயிலை கோட்டையாக அமைக்க முடியும். நாம் 1350வது பிறந்த நாள் விழாவிலே பேரரசுடைய திருவடியிலே இந்த பத்திரத்தை, இங்கே இடம் வாங்கிய பத்திரத்தை, அவர் பெயரால் வருகின்ற அறக்கட்டளையுடைய பத்திரத்தை அவருடைய திருவடியிலே சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இந்த நல்ல காரியத்திற்கு உங்களால் முடிந்தது குறைந்தபட்சம் 100 ரூபாயாவது அறக்கட்டளையுடைய வங்கி கணக்கிலே செலுத்துங்கள். நிதி அதிகமாக இருப்பவர்கள் உங்கள் விருப்பம் போல் தரலாம். ரூபாய் 10,000 மேலாக செலுத்துவோருடைய பெயரெல்லாம் இந்த கோட்டையுடைய சுற்றுச்சுவரிலே கல்வெட்டிலே பதிவு செய்ய இருக்கின்றோம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஒன்றுபடுவோம். மீண்டும் காளாப்பிடாரி கோயில் அமைப்போம். ஆன்மீகத்திலே நாம் உயர்ந்த நிலையை அடைவோம். நம்முடைய வரலாறு ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது. 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை நாம் தமிழகத்தை ஆண்டோம் என்று வரலாற்று ஆசிரியர் குறிப்பெழுதியிருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தை தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் பெரும் தொண்டாற்றியிருக்கிறார்கள். அந்த வரலாற்றை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்வோம். ஓம் சக்தி.